அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத் ருது ஐப்பசி ஐந்து அக்டோபர் இருபத்தி இரண்டு புதன்கிழமை, வளர்பிறை பிரதமை திதி இரவு எட்டேகால் மணி அளவு வரை. அதன் பிறகு த்வித்தியை திதி. சுவாதி நட்சத்திரம், பிரீத்தி நாம யோகம், கிம்ஸ்துக்னம் பவம் நாம கரணங்கள். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு ஸ்கந்த சஷ்டி விரத ஆரம்பம். ஸ்கந்த சஷ்டி பெரிய சஷ்டி அப்படின்னு சொல்லி மிக விசேஷமாக லட்சக்கணக்கான நபர்கள் வந்து விரதம் இருக்கக்கூடியதாக இந்த காலம் இருக்கும். இந்த விரதத்தில் இருக்கக்கூடிய விசேஷம் வந்து நம்முடைய ஊர்லேருந்து வெளிநாட்டுக்கு போன நிறைய பேர் தங்களுடைய குடும்பங்களில் ஏதோ ஒரு திருமண விஷயங்கள் வச்சுருக்காங்க, ஒரு நல்லது நடக்கிறது பண்டிகை அப்படின்னு சொல்லி நல்லது கெட்டதுக்காக இங்கே வருவாங்க. அதுபோல் இந்த ஸ்கந்த சஷ்டியை பிளான் பண்ணியே இங்கே வந்து இந்த காலத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு வரக்கூடியவர்கள் ஏராளமானவங்க இருக்காங்க. அதுபோல் வேறு சில அண்டை தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய ஊருக்கு வந்து இது போல் ஸ்கந்த சஷ்டி விரதம் இருந்து இந்த விரதம்லாம் பூர்த்தி பண்ணி முருகப்பெருமானோட அனுகிரகம் பெற்று போகிற போகக்கூடியவங்க இருக்காங்க. அப்படி இந்த ஸ்கந்த சஷ்டின்னு சொல்லக்கூடியது இப்போ பார்த்தா நம்ம ஊரில் இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பிட்ட சில வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய தேசத்திலிருந்து உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல தேசங்களுக்கு சென்று பணிபுரியக்கூடியவர்கள், செட்டில் ஆனவர்கள் கூட இங்கே வந்து விரதம் கடைபிடிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போது உலகெங்கிலும் கொண்டாடப்படக்கூடிய கடைபிடிக்கப்படக்கூடிய விரதம்னு சொல்லி இந்த ஸ்கந்த சஷ்டி விரதத்தை சொல்லலாம். அதுலேயும் இதில் என்ன மகத்துவம்னா, பொதுவாக விரதம்னு சொன்னால் ஒரு நாள் ஒரு பொழுது விரதம்னே ஒரு பேர் இருக்குது. அந்த ஒரு பொழுது மட்டும் அவங்க வந்து விரதம் அனுஷ்டிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் விரதம் இருக்கிறது, அது ஓரளவிற்கு கடைபிடிக்க முடியும். ஆனால் ஆறு நாட்கள் விரதம் இருக்கணும், ஆறு நாள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு எவ்வளோ வைராக்கியம் வேணும், அதுக்கு எவ்வளோ பக்தி வேணும், எவ்வளோ இறை நம்பிக்கை வேணும். அப்படி வந்து எண்ணற்றவர்கள் லட்சக்கணக்கான பேருக்கு மேலேயே இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி எப்படி கிடைக்கிறதுன்னு சொன்னால், நம்முடைய இந்த இந்த உடலானது அன்னமய கோஷம்னு சொல்லுவோம். அன்னத்தினால ஆனது. அன்னம் இல்லைன்னு சொன்னால் அது அப்படியே சோர்வு அடைய ஆரம்பிச்சிடும். எப்படி நம்முடைய ஃபோனில் வந்து பேட்டரியை குறைய குறைய நம்ம வந்து பார்த்து சார்ஜ் போடணும் அப்படின்றமோ, இல்லைன்னா டெட் ஆகுதோ, அது போன்ற ஒரு நிலைமை தான் இந்த உடலுக்கு வரும். ஆனால் தொடர்ந்து ஆறு நாட்கள் சாப்பிடாமல் இருந்தாலும் கூட எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க, புத்துணர்ச்சியாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் வழக்கமாக இருக்கிறத விட முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்கும்.
அப்படி இருக்க முடியுதுன்னா அதற்கு காரணம் பக்தி மட்டும்தான். இதை வந்து பரிசோதித்தே கூட பார்க்கலாம். நம்ம நிறைய டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம், நிறைய பேர் சொல்லவும் கேட்டிருக்கோம். சாதா நாளில் ஒரு வேளை சாப்பிடாமல் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு வேளை வந்து நமக்கு அந்த ஆகாரம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிட்டாலே நம்மளால் பொறுக்க முடியாது, கோபம் வரும். அதனால் நிறைய குடும்பங்களில் சண்டை வரும். அப்புறம் இரவு நேரத்தில் சாப்பிட்லன்னு சொன்னால் தூங்கவே முடியாது நிறைய பேரால். அப்போ ஆறு நாட்கள் எப்படி அன்னம் சாப்பிடாமல் இருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் முழுக்க முழுக்க பக்தி மட்டும்தான். அந்த பக்தி இருந்து நம்ம விரதம் இருக்கணுன்ற அந்த சங்கல்பத்தை நம்ம செய்துட்டா பசி உணர்வு வராது. பக்தி உணர்வு வந்து விடும்போது பசி உணர்வு அங்கு வராது. இந்த விரதத்தினால கிடைக்கக்கூடியது வந்து மிகப்பெரிய செல்வமாக இருக்கக்கூடிய ஆரோக்கியம். பிறகு அந்த செல்வத்தில் மக்கட் செல்வம், புத்திர சந்தானம் இது கிடைக்கும். தீராத பகை வந்து தீரக்கூடிய ஒரு விஷயமானது கிடைக்கும். எப்படிப்பட்ட நோய் இருந்தாலும், எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும், பகை விரோதம் வழக்கெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் தீரும்னு சொல்லி நிறைய மகத்துவங்கள் இருக்கிறது. இன்றைய நாள்லேருந்து நிறைய பேர் விரதம் இருக்க ஆரம்பிப்போம். நேற்று மாலையிலிருந்தே நிறைய பேர் இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. நேற்றைய அமாவாசையிலிருந்தே நிறைய பேர் இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்று எல்லோருக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்வோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. கடகராசியில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, சாதகமான நாளாக இந்த நாள் இருக்குது. மன நிறைவு, நிம்மதி, உற்சாகம், சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்க போகிறது. குறிப்பாக மற்றவங்களால் உங்களுக்கு இந்த சந்தோஷம்லாம் கிடைக்கும். பெற்றோர் வந்து குழந்தைகளால் சந்தோஷப்படுவீங்க. கணவன் மனைவியால், மனைவி கணவனால், குழந்தைகள் பெற்றோரால், நண்பர்களால், அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடியவர்களால், உடன் பணிபுரியக்கூடியவர்களால், உடன் பிறந்தவர்களால்னு சொல்லி உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும் போது இவ்வளோ பேரும் சந்தோஷமாக நமக்கு நடந்து கொள்வாங்களா, சந்தோஷத்தை கொடுப்பாங்கன்னா ஒவ்வொருவருக்கும் இதில் ஒவ்வொருத்தரிடத்துலையாவது இருந்து ஒரு ஆறுதல் கிடைக்கும், ஒரு அனுகூல பலனானது உண்டாகும், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதியானது கிடைக்கப் போகிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய யோகமானது இருக்கிறது. பரணி நட்சத்திர அன்பர்கள் நிறைய கற்றுக்கொள்ள போகிறீங்க. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் இருந்து ஏதோ ஒரு முக்கியமான அனுமதியை பெறுவது, பெரியவர்களிடத்தில் ஒரு நற்பெயர், நன்மதிப்பு உங்களுக்கு கிடைக்கிறது, முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்க பெறுவது, இதெல்லாம் இன்றைக்கு சாத்தியம்.
ரிஷபராசி என்பர்களே, இந்த நாளில் நீங்கள் எதை பிரச்சனை நினச்சிட்டு இருக்கீங்களோ, எதை நினச்சி கவலைப்படுறீங்களோ, எது உங்களை பயமுறுத்துகிறதோ அது சரியாக போகிறது. ஆறாம் பாவம் வலுத்திருக்கிறது. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்னு சொன்னால், சந்திரனை பிரதானமாக எடுத்துக்கிறோம், சந்திரன் நின்ற நட்சத்திரத்தை எடுத்துக்கிறோம், அதுக்கு பிறகு சந்திரனுக்கு வீடு கொடுத்தவரை எடுத்துக்கிறோம், ராசியாதிபதியை எடுத்துக்கிறோம், உங்கள் ராசிக்கு முக்கியமான யோகாதிபதிகள் எங்கே இருக்காங்க இதெல்லாம் பார்க்குறோம். இப்படி இதெல்லாம் பார்த்து தான் இந்த பலன்களை வந்து கணிக்கிறோம். அதில் ஒரு துளி, ஒரு எக்ஸாம்பிள், ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்தில் நான்கு கிரகங்களுடைய சஞ்சாரம். அப்போ ராசியாதிபதி எங்கே இருக்கார்? நீச்சம் பெற்று ஐந்தாம் இடத்துல இருக்கார். அப்போது ராசியாதிபதி நீச்சம் பெற்றுறார். நீங்கள் எங்கேயோ ஒரு பின்னடைவை சந்திக்கிறீங்க, ஏதோ ஒரு பயம் உங்களை போட்டு அழுத்துது, ஏதோ ஒரு கவலையில் நீங்கள் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு பதட்டமான நிலை இருக்கிறது, உடல் உபாதை இருக்கிறதா நினைக்கிறீங்க, அல்லது இருக்குது மனதில் சோர்வு. அந்த ரிஷபராசின்னு சொன்னாலே அதற்கான ஒரு அம்சம் முகத்தில் தெரியும், அந்த ஒரு லக்ஷ்மி கடாட்சம் தெரியும், ஒரு பசுவை போல, அல்லது வந்து ஒரு உங்களை பார்க்கும்போது மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், உங்களிடத்துல ஒரு தேஜஸ் இருக்கும், நீங்கள் வந்து சரியான நபர், உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தா செஞ்சு முடிச்சிருவீங்கன்னு சொல்லி உங்கள் உங்களை வந்து பார்த்து மற்றவங்க ஒரு நம்பிக்கையை கொள்வாங்க. அப்படிப்பட்டவராக நீங்கள் இருப்பீங்க. ஒரு காளை ஒரு காளை மாட்டை பார்த்தா எப்படி இருக்கும், அது அப்படியே வந்து நிற்குதுன்னு சொல்லும்போது அந்த ஜல்லிக்கட்டெல்லாம் அந்த ஒரு ஃபீல் எப்படி இருக்கும், அந்த காளை மாடு எத்தனை பேர் இருந்தாலும் கூட அத்தனை பேரும் அப்படியே பார்த்து ஒரு பவ்யமாக இருக்கக்கூடிய நிலை இருக்கும்ல. அப்படிப்பட்ட ஒரு நபர் நீங்கள். இப்போ கொஞ்சம் டல்லாக இருப்பீங்க, இன்றைக்கு அது சரியாகும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளை நினைத்ததை சாதிக்கலாம், எடுத்த முயற்சியில் வெற்றி பெறலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை, பக்குவம் தேவை. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு பேச்சுனால ஜெயிக்கிறது. நீங்கள் பேசுகிறத மற்றவங்க ஏற்றுக்கொள்வாங்க, நீங்கள் பேசுகிறது செல்லுபடி ஆகும், மற்றவங்க கேட்பாங்க, அதை கவனிப்பாங்க, அதை வந்து பரிசீ பரிசீலிப்பாங்க. மிதுன ராசி அன்பர்கள், பூர்வீக சொத்து சம்பந்தமாக உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் இன்றைக்கு அதை சரிப்படுத்துறதுக்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம், அதை பற்றி சிந்திக்கலாம். பூர்வீக சொத்தை மட்டும் முற்றிலுமாக நம்ம விட்டுவிடக்கூடாது. நம்ம அதை பயன்படுத்தலை, வேறு வெளியூருக்கு வந்துட்டோம், வெளிநாட்டுக்கே போயிட்டோம், அப்படி இருந்தாலும் கூட பூர்வீகத்தை முழுசாக ஒருத்தர் விட்டுறக்கூடாது. திரும்பவும் அவர் வந்து அடுத்து அவருடைய தலைமுறைக்கு இந்த பூர்வீகம்னு சொல்லக்கூடிய ஒன்றை ஏற்படுத்துறதுக்கு வந்து ரொம்ப பகீரத பிரயத்தனம் பண்ண வேண்டியதாக போயிடும், இப்போ எவ்வளோ பெரிய நிலையில் இருந்தாலும். அதனால் பூர்வீக சொத்துன்றது இருக்கணும். யார் வந்து எங்கே போய் செட்டில் ஆனாலும் தங்களுடைய பூர்வீகத்தில் தங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்குது, ஒரு இடம் இருக்குன்னா அதை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். மற்றவங்களுக்கு பயன்படுத்திக்கிறதுக்கு கொடுக்கலாம், நான் அப்படியே பூட்டி வச்சுக்கிட்டு யாருக்குமே கொடுக்கக்கூடாது, நம்மளை தான் அது இருக்கணும் அப்படின்ற மாதிரி கிடையாது. அதை விட்டுவிடக்கூடாது. இன்றைய நாள் பூர்வீக சொத்து சம்பந்தமான அனுகூலம் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்க போகிறீங்க. குடும்ப நபர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு தேவையில்லாத கவலை பயம் இருந்தால் அது வந்து நிவர்த்தி ஆகும். விஷ பயம்னு கூட சொல்லலாம். விஷ ஜந்துக்கள் பார்த்து சில பேருக்கு பயம் இருக்கும். சில பேருக்கு சாப்பிடும்போது அந்த உணவு வந்து நமக்கு ஒத்துக்குமா, அதில் ஏதாவது ஃபுட் பாய்சன் ஆகிடுமா, அந்த உணவு தயாரித்தவர்கள் வந்து ஏதோ ஒரு கெட்ட எண்ணத்தோடு செஞ்சிருப்பார்கள் அப்படின்லாம் சில பேருக்கு தோணும். நிம்மதியாக சாப்பிட முடியாத ஒரு தோஷம் இருக்குது. அதெல்லாம் கூட இன்றைய நாளில் சரியாகும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் ஆசி, நன்மதிப்பு, பாராட்டு, பரிசு பெற போகிறீங்க. கடகராசி அன்பர்களே, இன்றைக்கு கவலைகளை மறந்தவர்களாக காணப்பட போகிறீர்கள். எது உங்களுக்கு வந்து கட்டி போட்ட மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுத்ததோ அதிலிருந்து உடைத்து கொண்டு விடுபட போகிறீர்கள். சுதந்திரமாக நீங்கள் இருக்க போகிறீங்க. நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக பயந்துட்டு அல்லது வந்து இவ்வளோ கடன் வாங்கிட்டோமே நினச்சி உங்கள் பிஸ்னஸை வந்து கண்ணும் கருத்துமாக பண்ணணும், நம்ம அப்படி படிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தால் எனக்கு அப்படிலாம் இல்லாமல் நான் இதை பண்ணுறதுனால எனக்கு இந்த பலன் கிடைக்குது, இதை படிக்கிறதுனால நான் கற்றுக்கிறேன், அப்படியாக உங்களுடைய அந்த நீங்கள் எதை ஒரு பார்க்கக்கூடிய அந்த மனோபாவம் மாறும். அதனால் இன்றைக்கு சந்தோஷமாக இருக்க வரீங்க. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் இருந்து கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ திருமணத்திற்காக பார்த்துட்ருக்கீங்கன்னு சொன்னால், அப்போது நீங்கள் பையன்னு சொன்னால் பொண்ணு வீட்டில் உங்களை பிடிச்சி போயிடும், பொண்ணுன்னு சொன்னால் பையன் வீட்டில் பிடிச்சி போயிடும், பார்த்த மாத்திரத்திலே பிடிச்சிடும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அதிர்ஷ்டமான பலனை அடைய போகிறீங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கும். அதிர்ஷ்டம்ன்றது அவரவருடைய நிலையை பொறுத்தது. ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் சொன்னால் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கணும், நான் கோடிகளில் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு நிலை வேணும்னு கூட ஒருத்தர் நினச்சிட்டு இருப்பார். மிகப்பெரிய ஒரு விளையாட்டு வீரராக இருப்பார், மிகப்பெரிய கலைத்துறையில் ஒரு நாயகனாக இருப்பார், நாயகியாக இருப்பாங்க, அரசியலில் ஒருத்தராக இருப்பார். அப்போ எனக்கு அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்புனா இந்த வாட்டி எலெக்ஷனில் சீட்டு கிடைக்கணும் அப்படின்றதா இருக்கும், எனக்கு ஒரு மினிஸ்ட்ரி போஸ்ட் கிடைக்கணும் அப்படின்றதா இருக்கும். சாதாரண மாணவருக்கு வேலை கிடைச்சாலே அதிர்ஷ்டம் தான். இன்றைய நாளின் தேவைக்காக ஒரு இன்றைக்கி வேலை கிடைச்சிருச்சுப்பா, அப்பா சந்தோஷம் அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அவரவருடைய நிலையை பொறுத்து இன்றைக்கு எதை நீங்கள் அதிர்ஷ்டமாக கருதுகிறீர்களோ அது நடக்கப் போகிறது. ஆயில்ய நட்சத்திர நண்பர்கள் நிதானமாக இருக்கணும், மற்றவங்களை அனுசரித்து போகணும். சிம்மராசி அன்பர்கள் இன்றைக்கு நினைத்ததை சாதிக்க போகிறீங்க. உற்சாகமாக உறுதியோடு நீங்கள் இருக்க போகிறீங்க. ராசியாதிபதி போய் மூன்றாம் இடத்துல நீச்சம் பெறக்கூடிய ஒரு மாதம் இது. ஆனால் அந்த இடத்துல அந்த சூரியனோடு செவ்வாய் புதன் சந்திரனுடைய சேர்க்கை இருக்கிறது. அதில் குறிப்பாக அந்த சூரியன் செவ்வாய் சேரும்போது நீங்கள் அப்படியே வந்து நீ தான் தளபதி, நீ முன்னாடி நின்று தான் அந்த போருக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலும் கூட சரி ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு தைரியமானது கிடைக்கும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மகத்தான நல்ல பலனை பெற போகிறீங்க. போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ஏதாவது ஒரு வித்தையை கலையை பழகலாம், கற்றுக்கொள்ளலாம், சுலபமாக வரும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு போராடலாம், காப்பாற்ற முடியும்.
கன்னிராசி அன்பர்களே, குடும்ப நபர் தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். குடும்ப நபரின் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு என்ன தீர்வு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர முடியும். பணத்தட்டுப்பாடு, பணமுடை அப்படின்ற நிலையெல்லாம் சரியாகும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். அரசு சம்பந்தமான அனுகூலமும் உயர் அதிகாரி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபேவர் பண்ணுறதோ இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தடைப்பட்ட காரியத்தை தொடங்க முடியும். சகோதரன், ஒரு தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. மூத்த சகோதரன் வந்து தந்தைக்கு சமம்னு சொல்லலாம். அப்படி சகோதரர்களுடைய துணையை கொண்டு சாதிக்கலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உறுதியோடு இருக்க போகிறீங்க. இன்றைய பணிகள் அனைத்தையும் மிகச் சிறப்பாக செய்துட்டு மாலை நேரத்தை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியும். துளாராசி அன்பர்களே, உங்களுடைய வருமானத்தின் வழியை வந்து அதிகப்படுத்த முடியும். எனக்கு ஆல்ரெடி வந்து ஒரு இன்கம் வந்துட்டுருக்கு, அடிஷ்னலாக ஒரு இன்கமுக்கு என்ன, அடிஷ்னலாக ஒன்று வருது, இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியதில் தொழில் அதிபர் சொல்கிறோம்ல, பிஸ்னஸ் மேக்னட் சொல்கிறோம் இல்லையா, அப்படி அவங்க ஃபஸ்ட்டு ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அப்புறம் அப்படி அடுத்து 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 அடுத்துன்னு சொல்லி எத்தனை பிஸ்னஸ் அவங்க பேரில் இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இது போல் பத்தாம் பாவம், ஐந்தாம் பாவம், லக்னம், இந்த இடத்தெல்லாம் வந்து முக்கியமான கிரகங்களுடைய யோகமானது இருந்து கொண்டு இருக்கும். நல்ல தசை நடக்கும். இப்போ உங்களுக்கு ராசியில் நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை, அதில் பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி ஒருத்தராக இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு யார் பாக்யாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து இந்த ராசியில் இருக்கார். அப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்த்தா மட்டும் என்ன ஆகுதுன்னு சொன்னால் தர்ம கர்மாதிபதிகள் துலா ராசிக்கு ஒன்பது பத்தாம் அதிபதி சேர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சேர்ந்து இருக்கிறது யாருன்னு கேட்டால் சூரியன் செவ்வாய். அதனால் இந்த நாள் வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த நாள். நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடியதை இன்னமும் டெவலப் பண்ணுறதுக்கு, விரிவு பண்ணுறதுக்கு, பெருசு பண்ணுறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். உங்களுடைய திறமை, உங்களுடைய பொருளாதாரம், தொழில் வசதிகள் இதையெல்லாம் இன்றைக்கு மேம்படுத்த முடியும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேச்சாற்றலில் சிறந்து விளங்குவீங்க. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து பெரியவர்களிடத்தில் ஆசை பெற்று கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டு அதன் பிறகு உங்கள் பேரில் ஒரு சொத்து வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணலாம். இன்றைக்கு போய் சுவாமி இடத்துல வேண்டிக்கலாம், சொத்துக்கள்லாம் பார்க்கலாம், அதெல்லாம் கைகூடும். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான பலனை பெற முடியும். பிரயாணங்கள்லாம் நீங்கள் திட்டமிட்டிருந்தீங்கன்னா பிரயாணம் நல்லபடியாக நடக்கும், பிரயாண நோக்கம் நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளில் வந்து பூர்வீகத்திலேயே நான் இருக்கேன், என்னால் வந்து முன்னுக்கு வர முடியலன்னு நினைக்கக்கூடியவர்கள் வெளியூருக்கு போகிறத பற்றி முடிவு பண்ணலாம். சுய ஜாதக ரீதியாக தெரிந்து கொள்ள முடியும். ஒருத்தர் வந்து பூர்வீகத்திலே சாதிப்பாரா, வெளியூர் போனாரா முன்னுக்கு வருவாரா, வேலை கிடைக்குமா, வெளிநாட்டுக்கு ஒருத்தரால் போக முடியுமா, இதையெல்லாம் பார்க்கலாம்.
இதெல்லாம் வந்து சரம் ஸ்திரம் உபயம் சொல்லக்கூடிய அந்த ராசி தத்துவத்தின்படி பார்க்கலாம். நெருப்பு நிலம் காற்று ஜலம்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையாக கொண்டு பார்க்கலாம். மறைவிடங்கள்னு சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள், அதில் ஸ்பெசிஃபிக்காக எட்டு பன்னிரெண்டாம் இடம், இதை வச்சு பார்க்கலாம். இதை வச்சு பார்க்கும்போது ஒருத்தர் வெளிநாடு போவாரா போக மாட்டாரா, ஒரு இடத்துலையே நிரந்தரமாக இருந்துருவாரா, இங்கேயும் இருப்பார், வெளிநாட்டுக்கு போய் திரும்ப இங்கே வருவார், அங்கேயும் இருப்பார் இங்கேயும் இருப்பாரா, அல்லது கம்ப்ளீட்டாக இங்கே விட்டுட்டு அங்கே போய் செட்டில் ஆகிடுவாரா அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். அந்த அடிப்படையில் இன்றைய நாளில் உங்களால் இடம் பெயர முடியும், புது இடங்களுக்கு செல்ல முடியும், சென்று உங்களை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும் அப்படின்ற பலன் தான் இருக்குது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலனை பெற போகிறீங்க. குறிப்பாக இன்றைய நாளில் மற்றவங்களுடைய நன்மதிப்பையும் நல்ல ஒரு அபிப்பிராயத்தையும் நீங்கள் பெற முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அற்புதமான பலனை பெற முடியும். அது என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து பன்மடங்கு பெருக்குவதற்கான ஒரு முதலீட்டை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நல்ல ப்ராப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் எது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அல்லது சேமிக்க தொடங்கலாம். அவங்க உங்களுடைய செல்வ நிலையை பொறுத்து இது தீர்மானமாகும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். மற்றவங்களை வந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணக்கூடாது இன்றைய நாள். இவங்க இவ்வளோ தான் அப்படின்ற முடிவுக்கெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் வரக்கூடாது. நீங்கள் நபர்களுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளக்கூடிய நிலையை விட எல்லாரிடத்துலையுமே சாத்வீகமாக, பொறுமையாக, தன்மையாக இன்றைக்கு போயிடுறது நல்லது. தனுராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து நல்ல லாபம் கிடைக்க போகிறது, நல்ல சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அடைய போகிறீங்க. உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் முன்னேற போகிறீங்க. நல்ல நண்பர்கள் கிடைக்க போகிறார்கள். நீங்கள் சுகவாசியாக, சந்தோஷமாக, அதிர்ஷ்டசாலியாக இருக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். மூல நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் தெய்வ வழிபாடு சம்பந்தமாக உங்களுக்கு ஏதோ குறை இருந்தால் சரியாகும். குலதெய்வம் கோயிலுக்கு ரொம்ப நாளாக போக முடியல, என்னுடைய பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய நான் சின்ன வயசுலலாம் வழிபட்ட அந்த தெய்வத்தை போய் வழிபடணும், அந்த கோயிலுக்கு நான் போகணும், என்னுடைய பிள்ளைகளெல்லாம் அங்கே கூட்டி போய் அவங்கள காமிக்கணும்னு சொல்லி அப்படிப்பட்டலாம் நினச்சிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட ஆசை இருக்குது, ஆனால் நிறைவேற்ற முடியலன்னா இன்றைக்கு அது கைகூடும். இன்றைய நாள் அதை பற்றி திட்டமிடலாம், சரியாக நடக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் கைவிட்டு போனதை திருப்புறத்துக்கான நாளாக இந்த நாள் இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு எதிர்காலத்தில் நல்ல நிலை அடையிறதுக்கு நான் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகிறேன், ஒரு விதை போட போகிறேன் அப்படின்ற நாள். மகர ராசி அன்பர்கள், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருக்கக்கூடியவர்கள் ஆனால் அதில் முன்னேறத்துக்கு வழி இல்லை, எனக்கு பெருசாக எந்த ஸ்கோப்பும் இல்லை, கற்றுக்கிறதுக்கு சாதிக்கலாம் முடியாது, அல்லது இந்த வேலை தொடர்ந்து ரொம்ப காலம் போகாது அப்படின்னா வேறு வேலைக்கு போகிறது, இல்லை நான் சொந்தமாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற போகிறேன் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அதை பற்றி சிந்திக்கிறது, இதற்கான நாளாக இந்த நாள் இருக்குது.
உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறலாம். இன்றைய நாளில் பெரியவங்களிடத்துல போய் நீங்கள் ஒரு கருத்து கேட்குறீங்க, ஒரு ஆலோசனை கேட்குறீங்கன்னா அது வந்து கடவுள் வரம் கொடுத்த மாதிரி அவங்க மிகச் சரியாக உங்களுக்கு சொல்லுவாங்க. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் நிதானமாக இருக்கணும். மனக்கட்டுப்பாடு, அந்த மன திடம், மனசு வந்து ஒன்றுத்தில் லைக்குதுன்றதை பொறுத்து தான் இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய வேலைகளை திட்டமிடணும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை மிகச் சிறப்பாக அணுக முடியும், பிறரோடு சேர்ந்து பணியாற்ற முடியும், கூட்டு முயற்சி செய்து பலனடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல நிலையை அடையிறதுக்காக படிக்க போகிறேன், ஒரு வேலையில் சேர போகிறேன், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல நான் ஒரு மனை வாங்கி போட போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் திட்டமிட்டிருந்தால் அதில் யார் எது திட்டமிட்டீங்களோ அதை செய்யறதுக்கான உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. பிரயாணம் செய்கிறீங்க கோயிலுக்கு போகிறதுக்காக, அல்லது வந்து நீங்கள் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு, அல்லது உறவினர்களை பார்க்குறதுக்கு, எங் எந்த ஒரு நோக்கத்திற்காக பிரயாணம் பண்ணாலும் கூட அந்த பிரயாணம் உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் தெரியாத ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு திருப்பு முனை இந்த நாளில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு அற்புதமான பலனை அடைய போகிறீங்க. குடும்ப நபர்களோடு சந்தோஷமாக இருக்க முடியும். சதய நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். ஆகார நியமம் வந்து இன்றைக்கு உங்களுக்கு தேவைப்படுகிறது. அதாவது இன்றைக்கு வந்து என்னென்னா அந்த ஃபுட் ஹேபிட் வந்து ப்ராப்பராக இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான நல்ல பலனை பெறலாம். பிறருக்கு முன் உதாரணமாக திகழற மாதிரி உங்களுடைய வேலையை நீங்கள் செய்ய போகிறீங்க. மீனராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். எட்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் இவங்களோடு சந்திரன், மொத்தம் நான்கு கிரகங்களுடைய சஞ்சாரம் வந்து அந்த அஷ்டமத்தில் இருக்கிறது. ஜென்மத்தில் சனி இருக்கார். கவனமாக தாங்க இருக்கணும். ஆனால் ஏற்கனவே ஜென்ம சனி எட்டாம் இடத்துல ஒரு ஒரு கிரகமாக வந்து இத்தனை கிரகம் சேர்ந்து இருக்குது, நாங்கள் என்ன தான் பண்ணுறது அப்படின்ற ஒரு நிலை உங்களுக்கு இருக்குல்ல. அதனால தான் குரு தற்காலிகமாக ஐந்தாம் இடத்திற்கு வந்து ராசியை பார்த்து உங்களை காப்பாற்றுறார். அதனால் என்ன நடந்தாலும் கவலைப்பட வேண்டாம், கடைசியில் நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. என்ன நல்லொழுக்கம் மட்டும் முக்கியம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பெரியவர்களை இன்றைய நாளில் கலந்து பேசி ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உழைப்பிற்கு, நேர்மைக்கு, நாணயத்திற்கு முக்கியத்துவம் தரணும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் அறிவுக்கு தான் முக்கியத்துவம் தரணும். மன ரீதியாக இன்றைக்கு செயல்படக்கூடாது. எது உங்களுக்கு வந்து மிகச் சரி என்று ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டதோ அதை தான் நீங்கள் இன்றைய நாளில் எடுத்துக்கொள்ளணும். இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சந்திர தரிசனம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.